The Global Talk.
இன்று 2025 மே மாதம் 23ஆம் திகதி. தற்போது உலகத்தில் நடந்த முக்கியமான சில செய்திகளை தொகுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இந்த வகையில் சகோதரர்களே, தற்போது உங்களுக்கு தெரியும், காசாவில் கொடூரமான பசி பட்டினி இருக்கிற நேரத்தில் திடீரென்று மனமாற்றமடைந்த பிரான்ஸ், கனடா மற்றும் யூகே போன்ற நாடுகள் கடுமையாக இஸ்ரேலை விமர்சித்ததுடன் காசாவுக்குள் நுழைய தடுக்கப்பட்டிருக்கிற உணவு லாரிகளை உடனடியாக காசா உள்ளால நுழைறதுக்கு அனுமதி உடனடியாக வழங்க வேண்டும் என்று 3 நாடுகளும் நேற்று காலையிலிருந்து இஸ்ரேலை கடுமையாக வேண்டி வந்தார்கள். இதை மறுத்தால் நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும் என்று அந்த நாடுகள் குறிப்பிட்டு வந்தாலும் இஸ்ரேல் இதெல்லாம் கண்டு கொண்டது போல தெரியவில்லை சகோதரர்களே. நேற்று இந்த 3 நாடுகளும் வேண்டிக் கொண்டதற்காக ஒரு சில லாரிகளை மாத்திரம் உள்நுழைய இஸ்ரேல் அனுமதித்து இன்று 5 லாரிகளை மாத்திரமே காசாவினுள் இஸ்ரேல் அனுப்பியது. ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது, காசாவுக்குள்ள 25 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு சுமார் 500 லாரிகள் காசாவுக்குள்ள அனுப்பப்படணும். அவ்வாறு அனுப்பப்பட்டால் ஓரளவு ஒரு நாளைக்குள்ள உணவை முடியுமான அளவு நிர்வகிக்கலாம். ஆனால் இந்த ஒரு மாத காலத்துக்குள் சகோதரர்களே சுமார் 100 லாரிகள் கூட காசாவுக்குள்ள நுழையவில்லை என்று சொல்லி தகவல்கள் சொல்லுது. அப்படின்றா நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை பேர் எப்படியான நிலைமையில பசி பட்டினி, அதனால வயிறு ஒட்டிய நிலையில மயக்கமான நிலையில ஆங்காங்க எத்தனை பேர் இருப்பாங்க என்று நீங்க யோசித்து பாருங்க சகோதரர்களே. இங்கு காணப்படுற குழந்தைகள் இருக்கிற நிலைமையும் வயோதிபர்கள் இருக்கிற நிலையும் இன்னும் முழுமையான காணொலிகளாக வெளிவரவில்லை சகோதரர்களே. இது இவ்வாறு இருக்கையிலும் இன்று லண்டன், அதாவது பிரித்தானியா இஸ்ரேலை கடுமையாக சாடியது. இஸ்ரேல் ஒரு வெக்கங்கட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து ஐரோப்பிய யூனியனை கூட்டி இந்த இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொல்லி பேச்சுவார்த்தை நடந்தது. இதில் எந்த தீர்மானம் எடுக்க வேண்டுமானாலும் அங்கத்த நாடுகளால் வாக்கெடுப்பு செய்யப்பட்ட பின்னரே ஐரோப்பிய யூனியனால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியும். இந்த வகையில இன்றைக்கு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளை விதிப்பதற்கான அனுமதி என்ற கான்செப்ட்ல இன்று வாக்கெடுப்பு நிகழ்த்தப்பட்டது. இதுல 26 நாடுகள் அங்கத்துவம் பெற்றிருக்கிறது. இதுல 9 நாடுகள் இஸ்ரேலுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வாக்களித்தாங்க. ஆனால் இஸ்ரேல் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி 17 நாடுகள் வாக்களித்தது. இந்த வகையில் 17 நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்ததால் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி இன்று பேசப்பட்டது. இந்த வகையில் பேசின விஷயங்கள்ல இஸ்ரேலுக்கு இதுக்கு பிறகு ஐரோப்பா யூனியனிலிருந்து, ஐரோப்பாவில் உள்ள எந்த ஒரு நாட்டிலும் இருந்து உதவியாகவோ அல்லது பணத்துக்காகவோ ஆயுதங்கள் அனுப்பப்படக்கூடாது என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது. அடுத்தது ஃபியூல், அதாவது பெட்ரோல், கனி எண்ணெய் போன்ற வளங்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதில்லை என்ற ஒரு முடிவும் எடுக்கப்பட்டது. மேலும் வியாபார ரீதியில் மேலும் என்ன செய்யலாம் என்று சில விடயங்கள் பேசப்பட்டது. இவ்வாறு பேசப்பட்ட போது ஸ்பெயின் இஸ்ரேலை ஒரு கோழை நாடு என்று திட்டி தள்ளியதுடன் குழந்தைகளை வைத்து போரை நடத்தி கொண்டிருக்கும் ஒரு மிக கெட்ட அரசாங்கம் என்று ஸ்பெயின் செய்திகள் கிடைக்கிறது. இந்த வகையிலே சகோதரர்களே, தற்போது உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு மனநிலையில் காணப்படுவது திட்ட தெளிவாகிவிட்டது. இதை இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவரே குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் தற்போது சர்வதேச எதிர்ப்பை சம்பாதித்து விட்டது. இந்த நெத்தன்யாகு அநியாயமாக காஸா குழந்தைகளை கொல்லுகிறார் என்று இந்த எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் இவ்வளவு நாளும் சொல்லாத வசனங்களை இன்று வெளிப்படையாக ஊடகங்களுக்கு சொன்னது இன்று செய்திகளில் வைரலாக காணப்படுகிறது. ஏனென்றால் சகோதரர்களே, இவர்கள் என்ன செய்தாலும் இந்த காஸா முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுவதை தான் வழமையாக கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று ஓப்பனாக அநியாயமாக இந்த நெத்தன்யாகு காசாவில் குழந்தைகளை கொல்லுகிறார் என்று ஊடகங்களுக்கு பேசியது அதிக ஊடகங்களில் இன்று செய்தியாக வெளிவந்தது. இது மாத்திரம் இல்லாமல் முன்னாள் இஸ்ரேலிய பிரதமர் எஹுட் ஹொல்மட் காசாவில் நெத்தன்யாகு செய்வது வெளிப்படையான இன அழிப்பை தவிர வேறொன்றும் இல்லை என்று சொல்லி அவரும் பப்ளிக்காக இன்று இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு பேசிய செய்திகள் உலகம் முழுக்க வைரலாகி வருகின்றது. மேலும் அவர் குறிப்பிடும் போது, தற்போது உலகத்தில் இஸ்ரேல் மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதித்து விட்டது. ஆகவே நாம் தற்போது செய்யக்கூடிய ஒரே ஒரு வழி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இன்னொரு புதிய நிர்வாகத்தை உருவாக்குவதை தவிர வேறொரு வழி இல்லை. அதாவது சொல்ல வந்த விஷயம், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக உள்நாட்டுக்குள்ளே இன்னொரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த இஸ்ரேலை இனி சர்வதேச ரீதியில் வழிநடத்தவே முடியாது என்ற ஒரு நிலையை இந்த நெத்தன்யாகு கொண்டு வந்து விட்டார் என்ற ஒரு செய்தியை இந்த முன்னாள் இஸ்ரேலிய பிரதமர், இஸ்ரேலின் முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்கள் குறிப்பிட்டு வருவது இன்று செய்திகளில் காண கிடைக்கின்றது. இது மாத்திரம் இல்லாமல் சகோதரர், இன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, வாஷிங்டன் டிசியில், அதாவது யூத மியூசியத்துக்கு முன்னால், அதாவது யூத அருங்காட்சியகத்துக்கு முன்னால இஸ்ரேலிய 2 அதிகாரிகளை ஒருவர் துப்பாக்கி சூடு நடத்தி கொலை செய்கிறார். ஆனால் அவர் ஒரு மிகப்பெரிய வெஞ்சத்தில், அதாவது காசா மீது உள்ள மிகப்பெரிய கவலையில தான் இந்த விஷயம் செய்துள்ளார் போல என்பது தகவல்கள் ஊடகங்களில் காண கிடைத்தது. பொதுவாக அமெரிக்காவில் ஒரு துப்பாக்கி சூடு நடந்தா அந்த இடத்திலிருந்து துப்பாக்கிதாரர் என்ன செய்வார், ஓடிச் செல்வார். பின்னர் அவரை துரத்தி செல்கின்ற பாதுகாப்பு படையினர் அவர் மீது துப்பாக்கி வேட்டுக்களை வைத்து அவரை கொன்று விடுவது வழமையான நிகழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இன்று இந்த இஸ்ரேலிய அதிகாரிகள் மீது துப்பாக்கி வேட்டுக்களை தீர்த்த எங்கேயுமே ஓடி செல்லாது மிக நிதானமாக அந்த இடத்திலேயே இருந்து சில கோஷங்களை எழுப்புகிறார். அவர் என்ன கோஷங்களை எழுப்பினார் சொன்னால், காசா குழந்தைகளை கொல்ல வேண்டாம், பட்டினியால் அந்த குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள் என்று அந்த இடத்திலிருந்து கொண்டே உரக்க சத்தமிட்டார். அதனைத் தொடர்ந்து அந்த இடத்துக்கு வந்த போலீசார் அவரை இலகுவாக கைது செய்தார்கள். அவரோ போலீசாரை கண்டு எங்குமே ஓடி செல்லவில்லை. ஃப்ரீ பலஸ்தீன், ஃப்ரீ பலஸ்தீன் என்று கத்திக்கொண்டு குழந்தைகளை கொல்லாதீர்கள், பட்டினியில் போடாதீர்கள் என்று சத்தமிட்டுக் கொண்டிருக்க போலீசார் அவர்களை இழுத்து சென்றனர். சகோதரர்களே, நாங்கள் தீவிரவாதத்துக்கு ஆதரவில்லை. ஆனால் இவ்வாறு மனிதாபிமான உள்ள மனிதர்கள் அமெரிக்காவில் உள்ளார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், சில காலத்துக்கு முன் அமெரிக்காவில் உள்ள ஒரு இராணுவ சிப்பாய் காசா மக்கள் கொல்லப்படுவதை பார்த்து மனம் நொந்து அமெரிக்காவில் உள்ள ஒரு இராணுவ தலைமையகத்துக்கு முன்னால் நின்று தன்மேல் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தீக்குளித்த சம்பவம் சர்வதேச ஊடகங்களில் வைரலான ஒரு கதை. அதற்கு ஹமாஸ் போராளிகளை குறிப்பிட்டிருந்தார்கள். நாங்கள் அமெரிக்க படைக்கு ஒருபோதும் மரியாதை கொடுப்பதில்லை, ஆனால் இந்த அமெரிக்க போர் வீரருக்கு எங்களது முதல் சல்யூட் என்று சொல்லி தங்களது ஊடகங்களில் வெளியிட்டதை அல் ஜசீராவில் பார்க்க கிடைத்தது. இந்த வகையில் மனிதாபிமான மக்கள் அமெரிக்காவில் மிக அதிகம் உள்ளார்கள் சகோதரர்களே. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க வரலாற்றில் இல்லாத அளவு அமெரிக்க பிரஜைகளின் எதிர்ப்பை சம்பாதித்து தான் வெளியேறினார். ஆனால் தோல்வியடைந்த இவர் மறுபடியும் ஆட்சியில் அமர்வதற்கு ஒரே ஒரு காரணம் தான் வாய்ப்பாக இருந்தது. அதாவது அவர் குறிப்பிட்டிருந்தார், நான் மறுபடியும் ஆட்சியில் அமர்ந்தால் இந்த காஸா பிரச்சனையை உடனடியாக தீர்ப்பேன் என்று பகிரங்கமாக அறிவித்து வந்த விடயம் ஊடகங்களில் வெளிவந்தது. அதை நம்பித்தான் மக்கள் வாக்களித்தார்கள். இதனால் மறுபடியும் இந்த டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் தெரிவு செய்யப்பட்ட பிறகு அவருடைய வார்த்தைகள், செயற்பாடுகள் அனைத்தும் முஸ்லிம்களுக்கு எதிராகவே இருந்தது, அதாவது காசாவுக்கு எதிராகவே இருந்தது. ஆனால் இப்போது அண்மை காலமாக, அதாவது ஒரு மாத காலமாக இந்த முஸ்லிம்களின் செயற்பாடுகளில் அவர் மிதமான ஒரு போக்கை கடைபிடித்து வருவது அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக யெமன் ஹூதிகளோடு ஒரு ஒப்பந்தம் செய்து அந்த இடத்திலிருந்து விலகிவிட்டார். ஈரானோடும் மிதமான ஒரு போக்கை தற்போது கடைபிடித்து வருகிறார். மேலும் இந்த காசா போரை உடனடியாக நிறுத்தும்படி தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆலோசனை வழங்கியபடியே உள்ளார். அதாவது சுமார் இந்த 30-40 நாட்களுக்குள் அமெரிக்க நிர்வாகத்தில் சர்வதேச ரீதியான இந்த யுத்த நடவடிக்கைகளில் ஒரு மிதமான ஒரு போக்கை காணக்கூடியதாக உள்ளது. இருந்தாலும் அது எப்போது மாறும் என்று தெரியவில்லை. அடுத்த செய்தியாக சகோதரர்களே, ஹமாஸை அழித்துவிட்டோம், ஹமாஸை அழித்துவிட்டோம், இனி அவர்களுக்கு எந்த ஒரு ராக்கெட்டுகளும் கிடையாது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இஸ்ரேலுக்கு இன்று ஹமாஸ் காசாவை அண்டியுள்ள மிகப்பெரிய இஸ்ரேலின் நகரமான அஸ்கலோன் பகுதியை நோக்கி பல ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். காசாவை கைப்பற்றிவிட்டோம், கைப்பற்றிவிட்டோம், காசாவில் நாங்கள் தான் ஆக்கிரமிப்பு செய்கிறோம் என்று உலகத்தில் பீத்தி தெரியும் இந்த இஸ்ரேலுக்கு இந்த ஏவுகணைகள், இந்த ஏவுகணை ஏவப்படும் தளங்கள் அனைத்தும் எங்கிருக்கிறது என்று 2 வருடங்களாக இந்த இஸ்ரேலிய படைக்கு கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளது. அடுத்தது தற்போது ஒரு செய்தி வாசிக்க கிடைத்தது. சர்வதேசத்தில் உள்ள அனைத்து இஸ்ரேலியர்களும் தங்களது அடையாளங்களை, அதாவது தலையில் தொப்பி அணிந்திருப்பது, அடுத்தது இஸ்ரேலுக்கு எதிர்ப்பான நாடுகளில் சுற்றுலா பயணத்தில் ஈடுபடுவது அனைத்தையும் நிறுத்திக் கொள்ளுமாறும், மேலும் இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகள் எந்த ஒரு அனுமதியுமின்றி பாதுகாப்புமின்றி இஸ்ரேலிய தூதரகங்களை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்றும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதிலிருந்து நாங்கள் புரியக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? இஸ்ரேலிய மக்களுக்கு இனி உலகில் பாதுகாப்பே கிடையாது. யாரால் எது நடக்கும், என்ன நடக்கும் என்ற ஒரு நிலை தற்போது இஸ்ரேலிய பிரஜைகளுடைய நிலைமையாக காணப்படுகிறது. அடுத்த சகோதரர்களே, அமெரிக்காவின் மேற்கு பக்கமாக கலிபோர்னியாவை அண்டிய பசிபிக் பகுதிகளில், அதாவது கிழக்கு பசிபிக் பகுதிகளில் பாரிய சுனாமி ஒன்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது ஒரு அமெரிக்காவில் விசேட அறிவிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்களை பாதுகாப்பாக முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுனாமி கடலுக்குள் சுமார் 8 ரிக்டரை விட அதிகமான புவி அனர்த்தத்தால் உருவாகும் நிலையே காணப்படுகிறது. இதனால் சுமார் 10,000 தொடக்கம் 15,000 அடிகளுக்கு மேல் அலைகள் உயர்ந்து வரக்கூடும் என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் திடீர் அறிவிப்பை விடுத்துள்ளது. சாதாரணமாக 7 ரிக்டர் அளவுக்கு மேற்பட்ட புவி அதிர்வுகள் பாரிய அழிவுகளை ஏற்படுத்தக்கூடியது. உங்களுக்கு தெரியும், தெற்காசியா நாடில் குறிப்பாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் 2004ஆம் ஆண்டு பர்மிய தட்டு சுமாத்ரா தீவுக்கு அருகாமையில் 9.4 ரிக்டர் அளவு நடுங்கியமையினால் மிகப்பெரிய சுனாமி ஏற்பட்டது. அதுபோல ஒன்றுதான் அமெரிக்காவில் தற்போது ஏற்படக்கூடிய நிலை காணப்படுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெறுகிறது. உங்களுக்கு தெரியும் சகோதரர்களே, அண்மையில் அமெரிக்காவில் காட்டுத்தீ மற்றும் புயல் போன்றவை ஏற்பட்டு பாரிய அழிவுகளை ஏற்படுத்தி வருகிறது. அதனைத் தொடர்ந்து இவ்வாறான ஒரு பாரிய அழிவு முன்னெச்சரிக்கை வளிமண்டலவியல் மற்றும் புவி ஆய்வு மையங்களால் வெளியிடப்பட்டு வருகிறது. இதனால் இந்த அமெரிக்காவுடைய இந்த பகுதிகளில் சற்று பதட்டமான நிலையே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
சரி சகோதரர்களே, இதுதான் இன்று பொதுவாக கிடைக்கப்பட்ட தகவல்கள். இன்னும் பல செய்திகள் இருந்தாலும் அவற்றின் நம்பகரமான தன்மை இல்லாத காரணத்தினால் அவற்றை நாங்கள் இங்கு செய்திகளாக உங்களுக்கு தர முடியாத நிலைமை காணப்படுகிறது. அவற்றில் முக்கிய செய்திகளில் ஒன்றாக இந்த சவுதி அரேபியாவுக்குள் ஏதோ ஒரு புதிய தீவிரவாத அணி ஒன்று உருவாக்கப் போகின்றோம் என்று முகமூடி அணிந்த சிலர் எக்ஸ் தளங்களில் பதிவிடுகின்றனர். அதே நேரத்தில் சவுதிய சில எக்ஸ் தளங்கள் இவர்கள் தேச துரோகிகள் என குறிப்பிடுகின்றது. மேலும் இவர்கள் விளையாட்டு பிள்ளைகள் எனவும் அங்கு குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இந்த செய்தி எக்ஸ் தளங்களில் இன்று பரவலாக காண கிடைத்தது. இதன் உண்மை தன்மைகள் விரைவில் வெளிவரலாம். நெருப்பில்லாமல் புகையாது என குறிப்பிட்டு மேலும் செய்திகள் கிடைக்கும் போது உங்களுக்கு வழங்குகின்றேன். நன்றி.